ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வந்து இட்லி ஊற்றி ஒரு அது சூப்பரான ஒரு குருமா ஒன்று பார்க்கலாம். இப்போ வந்து இட்லி ஃபஸ்ட்டு ஊற்றி வச்சுக்கலாம், அப்புறம் குருமா செய்யலாம். இட்லி ஊற்றி வச்சுட்டு குருமா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இட்லி ஊற்றியாச்சு, மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இட்லி வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து அதுக்கு வந்து சட்னி தாளித்து வச்சாச்சு. பொட்டுக்கடலை, தேங்காய், கொஞ்சம் இஞ்சி போட்டு சட்னி தாளித்து வச்சாச்சு. இப்போ வந்து குருமா, தக்காளி குருமா வச்சுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், 4 பச்சை மிளகா, 3 தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கொஞ்சம், தேங்காவும் பொட்டுக்கடலையும் கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சிருக்குது. இப்போ வந்து சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். இந்த குருமா நல்லாயிருக்கும் வச்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வச்சிடலாம் சீக்கிரம். தேங்காய் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக இதை அரைச்சி வச்சிடலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் வெங்காயம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சிருச்சு, கடுகு சீரகமும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா 4 போட்டு வதக்கலாம். வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகா 4, கருவேப்பிலை. இந்த குருமாவுக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா இட்லிக்கு இந்த குருமா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம், 10 நிமிஷம் கூட ஆகாது. தேங்காய் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா வெங்காயத்தை வதக்கினீங்கன்னா சீக்கிரம் செஞ்சிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு போட்டுக்கலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு தேங்காவும் பொட்டுக்கடலையும் அரைச்சி வச்சது அதில் போட்டுக்கலாம். குருமா ரெடி ஆகிடும். தக்காளி குருமா. இது இட்லிக்கு சூப்பராக இருக்கும். சட்னியும் குருமா வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். 10 நிமிஷம் தான் ஆகும், அவ்வளோ கூட ஆகாது, சீக்கிரம் செஞ்சிடலாம். வெங்காயம் அறுத்து வச்சு தக்காளியெல்லாம் அறுத்து வச்சுட்டு தேங்காய் அரைச்சி வச்சுட்டோம்னா சீக்கிரமாக ஆயிடும்.
பாருங்கள், தக்காளியெல்லாம் கொஞ்சம் வணங்கிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தேங்காய் பொட்டுக்கடலை அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதி வந்ததுன்னா இறக்கிடலாம், அவ்வளோதான். சீக்கிரமாக தயாராகிடும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? கொதி வரட்டும், கொதி வரட்டும், இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், குருமா நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக தக்காளி குருமா. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாலாம் போட வெறும் பச்சை மிளகா கொத்தமல்லி மட்டும்தான் போட்டுருக்குது. பாருங்கள், கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இட்லிக்கு இந்த குருமா சூப்பராக இருக்கும். இட்லி சட்னி, இட்லி பாருங்கள், இட்லி சுட்டாச்சு, சட்னி தாளிச்சாச்சு, குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது நீங்களும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாமெல்லாம். பாய். பாருங்கள், இட்லி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சட்னி ஊற்றி கெட்டி சட்னி பாருங்கள். சாம்பார் ஊற்றிக்கலாம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பாய்.